உறவா புகழ் கொண்ட ராமேஸ்வரத்தின் மைந்தனும் மரவா மாண்புகள் படைத்த மக்களின் தலைவனும் உறவா புகழ் கொண்ட ராமேஸ்வரத்தின் மைந்தனும் மரவா மாண்புகள் படைத்த மக்களின் தலைவனும் மானிட வாழ்வு சலிக்க வென்றுதித்த மனித ஆற்றலின் ஞானி எங்கள் அப்துல் கலாம் ஐயா மானிட வாழ்வு சலிக்க வென்றுதித்த

ஆற்றலிலும் பேராற்றல் கொண்டு அறிவியல் உலகின் நச்சாணியாய் ஆற்றலிலும் பேராற்றல் கொண்டு அறிவியல் உலகின் நச்சாணியாய் விண்வெளியில் வியூகம் வகுத்து வியக்க வைத்த விஞ்ஞானி விண்வெளியில் வியூகம் வகுத்து வியக்க வைத்த விஞ்ஞானி அறிவாற்றலின் விரிவாக்கமாய் அகிலமே வியந்து நோக்கிட தமிழனின் தலை நிமிர்ந்திட தரணியில் தடம் பதித்த தமிழ் மகன் நீ தமிழனின் தலை நிமிர்ந்திட தரணியில் தடம் பதித்த தமிழ் மகன் நீ அகையுள் கிழித்த அகழ் விளக்காய் அக்கனி சிறகின் அனுபவம் தந்து அகையுள் கிழித்த அகழ் விளக்காய் அக்குனி சிறகின் அனுபவம் தந்து இளைஞர் சிறகை விரித்திட கனவெனும் தீயினை வளர்த்த களங்கரை விளக்குனி இளைஞர் சிறகை விரித்திட கனவு கனவனும் தீயினை வளர்த்த கலங்கரை விளக்கு நீழ்மையை துளைத்தாய் ஏழ்மையை ஏன் இந்த நிலை என்று தூக்கம் துளைத்தாய் ஏற்றமிகு வாழ்வதனை எல்லோரும் பெற்றிடவே எண்ணங்கள் ஊறு கொண்டாய் ஏற்றமிகு வாழ்வதனை எல்லோரும் பெற்றிடவே எண்ணங்கள் நூறு கொண்டாய் கனவு காணுங்கள் கடமையை செய்திடுங்கள் கனவு காணுங்கள் கடமையை செய்திடுங்கள் காரிருள் போக்கிடவே கல்வியை நேசியுங்கள் காரிறுள் போக்கிடவே கல்வியை நேசியுங்கள் அம் கனவு நாயகனே வாய்ப்பினை தேடி வாழ்வினில் லட்சியத்தை கொண்டுடு பருங்காலம் கையில் வாய்ப்பினை தேடி வாழ்வினில் லட்சியத்தை கொண்டுடு வருங்காலம் கையில் நம் நம்பிக்கை நட்சத்திரமாய் நடுவானில் ஒளி வீசிடுவீரே நம் நம்பிக்கை நட்சத்திரமாய் நடுவானில் ஒளி வீசிடுவீரே என்னாலும் காலம் முழுவது போற்றிடும் காலத்தை வென்ற கலங்கரை விளக்கு அப்துல் கலாம் ஐயா புகழ் பரப்பிடவே கரம் கோர்த்திடுவோம் வாரிய நன்றி வணக்கம்